அனைவருக்கும் வணக்கம். Welcome to channel. இந்த பொங்கலுக்கு வந்து பல புது படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. பல பெரிய பட்ஜெட் படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் வந்து பைலிங்குவல் படமாக நான் ஒரு மக்கள் செல்வன் Vijay sethupathi அவர்கள் நடிப்பில் ஒரு பரபரப்பான ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து Vijay sethupathi அவர்களுக்கு பிறந்த நாள், நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். மக்கள் செல்வன் சொல்லி பேர் எடுத்து ஒரு முன்ன ஒரு சாதாரண ஒரு நடிகராக இருந்து ஒரு சின்ன சின்ன கேரக்டர் பண்ணி இன்றைக்கி பாலிவுட் லெவலில் கலக்கலாக பண்ணிக்கிட்டு இருக்க மக்கள் செல்வன் அவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு இல்லாமல் ஹிந்தி, பாலிவுட் வரைக்கும் கலக்கிட்டு இருக்க மக்கள் செல்வன் Vijay sethupathi அவர்களுக்கு நம்மளோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் ஒரு சந்தோஷமான விஷயம், அவர் வந்து நான் படித்த சென்னையில் கோடம்பாக்கத்தில் இருக்கிற அந்த எம்ஜிஆர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் அவரும் ஓல்டு ஸ்டூடெண்ட்ன்றது மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். அதனால் இந்த படத்தோட ரிவ்யூவும் இன்றைக்கி அவரோட பிறந்த நாளும் சேர்ந்து வரதில் மகிழ்ச்சி. பொங்கல் படங்களில் ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பெற்றுட்டு வர படம், பைலிங்குவல் படம், தமிழில் டைரெக்டாக எடுக்கப்பட்ட படம். ஸோ அதனால் தேட்டரில் தமிழ்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அந்த படம் பேர் வந்து மேரி கிறிஸ்மஸ். இந்த படம் வந்து ஆக்சுவலாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்கள்லேயே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின அதே கண்கள் படம் மாதிரி இந்த படத்தோட டைட்டில்லையும் சொன்னாங்க. இந்த படத்தோட கதையை வந்து வெளியில் யாருக்கும் சொல்லாதீங்க அப்படி, ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் தெரிஞ்சதுன்னா படத்தில் இன்ட்ரெஸ்டிங் போய்டும்னு சொல்கிற அளவுக்கு இந்த படத்துலையும் அதே மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்கன்னா பார்த்துங்க. அந்த அளவுக்கு படம் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைஞ்ச படம், ஒரு சிறப்பான ஒரு படம். அது இல்லாமல் இந்த படத்துக்கு ஏகப்பட்ட ஹைப் இருந்தது. ஏன்னா அந்த தேசிய விருது பெற்ற இயக்குனர் படத்தோட அந்த அந்தாதுன்னு ஒரு படம், அந்த படத்தோட இயக்குனர் ஸ்ரீராம் ராகவன் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. குறு அவர் வந்து குறைஞ்ச படங்கள் தான், ஒரு அஞ்சாறு படங்கள் தான் இயக்கியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா ஜானி கதார், பதல்போர், அந்தாதுன் இந்த மாதிரி சில குறிப்பிட்ட படங்கள் அத்தனையும் வந்து சிறப்பான கல்ட்டு கிளாசிக்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மனுஷங்களோட அந்த ஒரு ஒரு டார்க் சைடை பிரதிபலிக்க முடியாத ப படங்களை வந்து எடுத்து அது வந்து டைரெக்டாக உண்மைக்கு நெருக்கமாக வந்து சொல்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு டைரக்டர் அவர் அப்படின்னு இந்திய அளவில் பேர் வாங்கினவர், பாலிவுட் டைரக்டர். அவரோட தமிழ் டெபியூட்னு சொல்லலாம் அந்த படம். ஸோ இப்படி பல வாய்ப்புகள் இருந்தது. அது இல்லாமல் Vijay sethupathi அவர்கள் ஃபர்ஸ்ட் சீரியல் மூலியம், வெப் சீரிஸ் மூலம் வந்து ஹாலி இது பாலிவுட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகி இந்திய அளவில் அந்த இது எல்லா சேனல்லையும் வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நடிகராக வந்து பேர் பெற்றார். அது இல்லாமல் ஹிந்தியில் நடித்தா வந்து உலக அளவில் வந்து ஒரு பரவலான பேர் கிடைக்கும். அது ஒரு நல்ல விஷயந்தான் பார்க்கப்படுது. ஸோ மக்கள் செல்வன் Vijay sethupathi அவர்கள் நடிப்புலையும் கேத்ரினா கைஃப், அப்புறம் ப பழம்பெரும் நடிகர் ராஜேஷ், அப்புறம் ராதிகா சரத்குமார், சண்முகராஜன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்க ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர். ஹிட்ச்காக் பாணியில் ஆல்பர்ட் ஹிட்ச்காக்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டர். அவர் அவர் பாணியில் வந்து நல்ல ஒரு சஸ்பென்ஸ் மிஸ்ட்ரி த்ரில்லராக வந்திருக்க படம் தான் மேரி கிறிஸ்மஸ். இந்த பொங்கல் ரிலீஸாக வந்திருக்கு. பாசிட்டிவ் யூஸ் பண்ணுற படம். இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த ரிவ்யூ ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த சேனலில் வந்து புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த படங்கள் தேட்டர்களில் வரும்போதும் தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது இல்லாமல் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். வாங்க இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் ஃபீட்பேக் கன்க்ளூஷன் எல்லாத்தையும் பார்க்கலாம். படத்தோட கதை என்னென்னா, படத்தில் வந்து ஹீரோ வந்து துபாயில் வேலை செஞ்சுட்டு வர மாதிரி தான் கதைக்களம் அமைஞ்சிருக்கு. ஏழு வருஷம் கழிச்சு அவரோட சொந்த ஊரான மும்பைக்கு வராரு. மும்பையில் வந்து அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அவரோட பக்கத்து வீட்டில் இருக்க அங்கிள் தான் வந்து கார்டியன் மாதிரி இருக்கார். அவங்க வீட்டிலலாம் ரெடி பண்ணி கொடுத்துட்றாரு. அப்படி இருக்க கட்டத்தில் அந்த அன்னைக்கு கிறிஸ்மஸ்ஸு. இதில் வந்து அவர் கேரக்டர் வந்து ஆல்பர்ட் அவர் நேமு. ஸோ அவர் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்காக வந்த மாதிரி தான் கதைகள்லாம் ஸ்டார்ட் ஆகும் பாம்பேயில். பாம்பே வந்து இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடக்க போகிற அந்த கதைக்களம். அதனால் வந்து அப்போதைய உள்ள அந்த ஒரு செட் ப்ராப்பர்ட்டி எல்லாமே இருக்கும். ஸோ அப்போதைய மொபைல்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான கதைக்களம் தான் இது. அந்த மாதிரி ஒரு கிறிஸ்மஸ் நைட்டு பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே சர்ச்சுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணி அவர் போகிறாரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த சாப் டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, நைட் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக ஹீரோயினை சந்திக்கிறாரு. ஹீரோயின் கூட வந்தவங்க வந்து நான் வெளியே போகிறேன் அர்ஜென்ட்டாக, கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, அந்த டேபிளில் இருக்கவங்கன்னு சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆகி போயிடுறாரு ஹீரோயின் கூட வந்தவர். ஏன்னா அந்த காலகட்டம் மொபைல்லாம் இல்லை ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ Vijay sethupathi அவர் சொல்கிறாரு. அவங்களும் வந்து எந்த ரியாக்ஷன் காமிக்கலாம் அப்படியா சரின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயின் கை கத்ரீனா கைஃப் கத்ரீனா கைஃப்க்கு ஒரு ஒரு அஞ்சாறு வயசு உள்ள வாய் பேச முடியாத ஒரு குழந்தை இருக்குது. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. சிங்கிள் மதராக தான் வளர்க்குறாங்க. டைவர்ஸ் ஆகிடுச்சுன்ற மாதிரி தான் கதைக்களம். ஸோ அவங்க வந்து வேற ஒருத்தரோட டேட்டிங் வந்த இடத்துல அவர் விட்டுட்டு போயிடுற மாதிரி தான் கதைக்களம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதனால் Vijay sethupathi அவங்க வந்து அந்த டெடி பேரி அந்த குழந்தைய தூக்கிட்டு போகிறத பார்த்து பாவப்பட்டு நான் வேணா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க கூட வர, அப்புறம் அவங்க அதுக்கப்புறம் தேட்டருக்கு போகிறாங்க. அங்கேயும் Vijay sethupathi அங்கேயும் எதிர்பாராதமாக சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னா இவரோட நல்ல கேரக்டர் பிடிச்சி போய் அவங்க வீட்டுக்கு வாங்க, ஒரு கிறிஸ்மஸ் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் கிறிஸ் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுற மூடில் இருக்காங்க. அவங்களுக்கும் அந்த நைட்டு அந்த மாஸ்க்கு போகிறதுக்கு ஒரு பிளானிங்கில் இருந்தது. சரி இவர் இந்த குழந்தைய கொண்டு போய் வீட்டில் விட்டு வர்றது அவங்க கூட போய் அவங்க வீட்டுக்கும் போகிறாரு. அவங்க வீட்டுக்கு போனோன்னா அங்கே எதிர்பாராத சம்பவங்கள், ஒரு வாழ்க்கையை புரட்டி போடுற அளவு சம்பவங்கள்லாம் நடக்குது அந்த இரவில். அதுலேருந்து அவர் மீண்டாரா, அது என்ன சம்பவம், அது அதுலேருந்து என்ன நடந்ததுன்றது ஒரு ஆல்பர்ட் ஹிட்ச்காக் பாணியில் அந்த நாவல்கள்லாம் எப்படி இருக்கும், அந்த பாணியில் வந்து சிறப்பாக சொல்கிறது தான் படத்தோட மிச்ச கதை. இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா இந்த ஸ்க்ரீன் ப்ளே தான். ஸ்க்ரீன் ப்ளே வந்து மிஸ்ட்ரி த்ரில்லர்னு சொல்கிற மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் எதிர்பாராதமாக இருக்கும். ஒரு சில காட்சிகள்லாம் நம்மளால் யூகிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். குறிப்பாக வந்து இந்த கிளைமேக்ஸ் காட்சியெல்லாம் கண்டிப்பாக யூகிக்க முடியாத அளவுக்கு தான் படத்தை கொண்டு போய் போகிற இயக்குனர் ஸ்ரீராம் ராகவனுக்கு பாராட்டுகள். அவரோட படங்கள் எல்லாமே வித்தியாசமான கல்ட்டு கிளாசிக்கு. படத்தில் வந்து ஏற்கனவே தமிழில் எப்படி நம்ம ஆரண்ய கண்ட மாதிரி படங்களை இயக்குன அந்த மோ அந்த குமாரராஜா அவர்களோட அவரோட பாணியில் இருக்குமோ அந்த பாணியில் தான் இந்த படமும் இருக்கும். அதனால் டைட்டில் கார்ட்லேயும் நன்றின்னு போட்டிருந்தாரு. அது இல்லாமல் இந்த படத்தோட கதையை அது கிளைமேக்ஸ் வந்து யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லும்போது இந்த படத்தில் பல மிஸ்ட்ரி அண்ட் த்ரில்லர் இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் ஏற்கனவே அந்தாதுன்னு ஒரு படம் அது வந்து மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில் ரெண்டு ரெண்டு தேசிய விருதுகள் பெற்ற படம் அந்தாதுன். அந்த படத்தோட இயக்குனர் இவர். அது இல்லாமல் அவர் காலேஜில் படிக்கும்போதே பல விருதுகள்லாம் வாங்கியிருக்காரு. அவரோட ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்குன்னு சொல்லி அவரோட செய்திகள்லாம் வருது. அந்தளவுக்கு சிறப்பான பேர் பெற்ற இயக்குனர். இந்த படத்தை இயக்குனர் சொல்லும்போது படத்தில் ஐப்பு கூடிருச்சு. அது இல்லாமல் Vijay sethupathi அவர்கள் நல்ல நடிப்புக்கு பேர் பெற்றவர். ஸோ அவரையும் இந்த படத்தில் கொண்டாந்துருக்கும் போது நல்ல ஒரு இந்த கூட்டணியில் படம் எப்படி இருக்குன்னு ஐப்பு கூடிச்சு. அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் தமிழ் அப்புறம் மலையாளம் சாரி தமிழ் அப்புறம் ஹிந்தியில் பைலிங்குவலாக சேம் டைமில் இருந்து டைரக்ட் தமிழ் படமாகவும் வந்திருக்கு. ஸோ அதனால் படத்தோட டைரக்டருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படத்தில் வந்து எல்லாம் கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்தோம்னா சொல்லணும்னா Vijay sethupathi அவர்கள், அவர் வந்து ஹிந்தியில் இப்போ நல்லா பல படங்கள் பண்ணிட்டு வர்றாரு. ஹிந்தியில் நல்ல ஒரு ஸ்டார்டம் இருக்குது அவருக்கு. ஸோ அவர் இந்த படத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கதைக்களம் தான் இது. ஒரே இரவில் நடக்கிற கதைக்களத்தில் வந்து அவர் வெ வெவ்வேறு எக்ஸ்பிரஷன் மூலிமா அவரோட பாடி லாங்குவேஜ் எக்ஸ்பிரஷன் மூலிமா அவரை நம்ம படத்தோட ஒன்றரை வைக்கிறாரு. அவர் சிறந்த தேர்ந்த நடிகர்னு நிரூபிக்கிறாரு. அது இல்லாமல் படத்தில் வந்து இப்போ பழம்பெரும் நடிகர் ராஜேஷ் அவர்கள், அவரும் ஒரு சிறந்த நடிகர். அவர் சின்ன ரோல் வந்தாலும் அவர் கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருக்காரு. படத்தில் இன்னொரு முக்கியமான கேரக்டரில் கேத்ரினா கைஃப், அவங்க தான் ஹீரோயின் ரோல். அவங்கள சுற்றி தான் கதைக்களம் நடக்குது. அதை உணர்ந்து அவங்க வந்து சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திருக்காங்க. அவங்களும் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சிறந்த நடிகன்னு பேர் வாங்கினவங்க. ரொம்ப அழகாகவும் அவங்க நடிப்பை வந்து அழகாகவும் சஸ்பென்ஸ் காட்சிலாம் நல்லா எலிவேட் பண்ணியும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதனால் சிறப்பாக இருக்குது அவங்க நடிப்பு படத்தில் பாராட்டுறதுக்கு அளவில் இருக்குது. அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் இப்போ படத்தில் வந்து செகண்ட் ஹாஃபில் தான் வராங்க ராதிகா சரத்குமார் அவர்கள். இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற அளவுக்கு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள் மாதிரி வராங்க. அவங்களுக்கு உயர் அதிகாரி தான் சண்முகராஜன் வராரு. ஸோ படத்தில் இப்படி குறிப்பிட்ட ஒரு நாலு கேரக்டர் அஞ்சு கேரக்டர் தான் அவங்க கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தை அஞ்சு ஆறு வயசு குழந்தை வாய் பேச முடியுமா, அதுவும் சிறப்பாக பண்ணியிருக்கு. படத்தில் எல்லா கேரக்டர் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் படத்தில் டேனியல் தான் பிஜிஎம் பண்ணியிருக்காரு. படத்தில் ஃபுல்லாக வந்து அந்த கல்ட்டு கிளாசிக்கே உண்டான பாலிவுட் அந்த மியூசிக் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் எப்படி இருக்குமோ அந்த மியூசிக்லாம் வந்து கொண்டு வந்து படத்தை வந்து நம்ம வந்து அந்த விண்டேஜ் பீரியடில் கொண்டு போகிற அளவுக்கு பண்ணியிருக்காரு. பிஜிஎம்மில் சஸ்பென்ஸ் எலிமெண்ட்ஸ் எலிவேட் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது பிஜிஎம். அவருக்கு வாழ்த்துக்கள். கேமராவும் நைட் எஃபெக்ட்டு அப்புறம் மற்றும் அந்த ஒரு சர்ச் எஃபெக்ட்டு எல்லாமே சிறப்பாக கொண்டாந்து நல்ல டெக்னிக்கல் குரூவுக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். எடிட்டிங்கும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரே காட்சி ரெண்டு வாட்டி வரும். ஆரம்பத்தில் அந்த குழந்தை தூக்கிட்டு ஒரு சீனை ஒரு சைடு ஆங்கிள்லேருந்து ஒரு வாட்டி நடந்து வருவாங்க, இன்னொரு ஆங்கிளில் ஸ்ட்ரைட்டாக வர வர மாதிரியும் வரும்.
அந்த ஆங்கிளை வந்து சிறப்பாக எடிட் பண்ணியிருப்பார். எடிட்டருக்கும் வாழ்த்துக்கள். அது இல்லாமல் படத்தில் வந்து ஆரம்பத்துலேருந்தே ஆரம்பத்தில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக போகும். அதுக்கப்புறம் படம் நல்லா ஒரு சஸ்பென்ஸ் எலிமெண்ட்டில் போகும். எப்படி முடியும்னு தெரியாத அளவில் ஒரு நம்ம நம்ம தமிழில் சொல்லணுன்னா ராஜேஷ்குமார்னா அவர்கள் நாவல் எப்படி இருக்கும், கொஞ்சம் கதைக்களம் போய் கடைசியில் வந்து கிளைமேக்ஸில் வந்து எப்போவும் கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க அளவுக்கு நம்மளை ஒரு ஒரு திங்கிங்கில் விட்டுருவார் ராஜேஷ்குமார் அவர்கள். அந்த மாதிரி நாவல் படித்த ஒரு திருப்தி இந்த படம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. இது வந்து கிட்டத்தட்ட அந்த ஃப்ரெஞ்சு நாவல் மாதிரியான துப்பறியும் மரம் மாதிரியான கதையை அது வந்து போலீஸ் ஸ்டேஷன் காட்சிகளில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக கையாண்டிருக்கலாம். அந்த காட்சிகளில் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து ராதிகா அவர்களும் சண்முகராஜன் அவர்களும் வர சீன்ஸ்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து ஸ்பீடப் பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் இந்த கொலை நடந்த வீட்டை வந்து ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கூட இல்லாமல் அவங்க வந்து அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து இந்த தடயத்தெல்லாம் மாற்றுற அளவுக்குலாம் வர சீன்லாம் வந்து நம்புகிற மாதிரி இல்லை, லாஜிக் மிஸ்டேக்காக இருக்குது. அது இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி படத்தில் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லெங்க்த்தாக போகுது. அது ஒரு இருபது நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் கேத்ரினா கைஃப் வந்து அந்த ஒரு கொலை நடந்த வீட்டில் வந்து அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன் வந்து அசால்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி திடீர்னு அதிர்ச்சியாக ஒரு சீனில் வந்து ரொம்ப அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சியை கூட்டி அந்த மியூசிக்கில் பிஜிஎம்மில் இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் போயிருக்கும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, படத்தில் வந்து ஒரே ஒரு லிப்லாக் சீன் இருக்குது, அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. மற்றபடி இந்த படம் வந்து நல்ல ஒரு என்கேஜிங்கான ஒரு சிறப்பான ஒரு படம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் அதுக்கப்புறம் படம் ஸ்பீடு எடுக்கும். ஒரு நான் நாவல் படித்த ஒரு திருப்தி கிடைக்கும் படம் பார்த்து முடித்த உடனே. ஸோ இந்த படம் கண்டிப்பாக போர் அடிக்காது. ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர். அந்த அந்த அளவுக்கு இல்லைனாலும் இந்த ஒரு ஸ்ரீ ஸ்ரீராம் ராகவனோட அந்த அவரோட ஸ்ரீ சிக்னேச்சர் படத்தில் கல்ட்டு கிளாசிக் சிக்னேச்சர் இருக்கும். தமிழ் எப்படி ஆரண்யகாண்டம் வர ஆரம்பிச்சிச்சோ அந்த மாதிரி இந்த படம் வந்து எம் தொண்ணூறு காலகட்டங்களில் சொல்கிற கதைகள்லாம். ஸோ ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி அந்த காஸ்டியூம்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. படத்தில் பிஜிஎம்மும் நல்லாயிருக்கு. ஸோ படத்தில் எல்லாமே நிறைய ப்ளஸ் பாயிண்ட் தான் இருக்குது. ஒரு சில மைனஸ் இருந்தாலும் அது படத்தோட ஓட்டத்தை குறைக்கல. ஸோ இந்த படம் வந்து மஸ்ட் வாட்ச்னு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அந்த லிப் லாக் சீனுக்காக படம் பார்க்க சின்ன பசங்க ஃபோர்டீன் கீழே ஏஜுக்கு கீழே இருக்கவங்க பார்க்கலாமா, நம்ம கால் நீங்கள் எடுத்தீங்க, அது அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ இருந்தாலும் அந்த காலை நீங்கள் எடுத்தீங்கன்னு கேட்டுக்கிறேன். வேறு ஒரு திரை விமர்சனம் முன்னாடி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Vijay sethupathi அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மீண்டும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.